இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளக்காதலியுடன் உல்லாசமாக இருக்கும்போது ஓயாமல் அழுது கொண்டிருந்த குழந்தையை கள்ளக்காதலன் கொடூரமாக கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் மல்லபுரத்தை சேர்ந்தவர் ஸ்டீபன் சாமி. இவருக்கு வயது 27. இவரும் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த 24 வயதான பிரியா என்பவரும் காதலித்து வந்திருக்கிறார்கள். இவர்களுடைய காதலுக்கு இரு வீட்டார் தரப்பிலும் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் வேறு வழி இல்லாமல் இரண்டு பேரும் பிரிந்து விட்டனர். பின்னர் இரண்டு பேரும் வெவ்வேறு நபர்களை திருமணமும் செய்து கொண்டனர். இதில் பிரியாவுக்கு 3 வயதில் ஒரு மகளும் 1.5 வயதில் ஒரு மகனும் இருக்கிறார்கள். ஆனால் ஸ்டீபனுக்கு குழந்தை இல்லை. இரண்டு பேரும் வெவ்வேறு நபர்களை திருமணம் செய்து கொண்டாலும் இவர்களுடைய முதல் காதலை மறக்க முடியாமல் தவித்துள்ளனர். ஆகையால் பிரியாவும் ஸ்டீபனும் செல்போனில் பேசத் தொடங்கியதை அடுத்து இரண்டு பேருக்கும் இடையே மீண்டும் காதல் மலர்ந்தது. இதனால் கணவரிடமும் தொடர்ந்து சண்டை போட்ட பிரியா மகளை மட்டும் கணவரிடம் விட்டுவிட்டு 1.5 வயது ஆண் குழந்தையை மட்டும் தூக்கி கொண்டு ஸ்டீபனுடன் சென்று விட்டார். ஸ்டீபனும் தன்னுடைய மனைவியை பிரிந்து பிரியாவுடன் திருப்பூரில் வாடகைக்கு வீடு எடுத்து வசித்து வந்தார்கள். இந்த நிலைமையில்தான் உல்லாசமாக இருக்கும் போதெல்லாம் குழந்தை ஓயாமல் அழுது கொண்டே இருந்திருக்கிறது. இதனால் ஸ்டீபன் குழந்தை மீது கடும் ஆத்திரத்தில் இருந்துள்ளார். நேற்று முன்தினம் உல்லாசமாக இருக்கும்போது பசியால் குழந்தை அழுதுள்ளது. இதனால் கடும் கோபமடைந்த ஸ்டீபன் அந்த குழந்தையை தூக்கி தலையை சுவரில் ஓங்கி அடித்து காலால் குழந்தையின் முகத்தில் மிதித்தும் அந்த குழந்தையை கொன்றுள்ளார். இதனை அடுத்து ஸ்டீபனும் பிரியாவும் குழந்தை பாத்ரூமில் வழுக்கி விழுந்து மயக்கம் அடைந்ததாக நாடகமாடி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அந்த குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். இதனையடுத்து குழந்தையின் மரணத்தில் சந்தேகமடைந்த மருத்துவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் பிரேத பரிசோதனை அறிக்கையில் குழந்தையின் தலையில் காயம் இருந்ததும் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தை உயிரிழந்ததும் தெரிய வந்தது. இதனை அடுத்து குழந்தையை கொலை செய்துவிட்டு நாடகமாடிய கள்ளக்காதல் ஜோடியான ஸ்டீபனையும் பிரியாவையும் போலீசார் கைது செய்து தற்போது அவர்களை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். என்ன ஒரு கொடுமை பாருங்க. அவங்கவுங்க குழந்தை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. தான் குழந்தைக்கு ஒன்றுனா தான் உயிரையே கொடுத்து காப்பாற்றுறாங்க. ஆனால் இவங்கள பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.